ஞாயிறு விடுமுறையொட்டி குற்றாலத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் நீண்ட நாட்களுக்கு பிறகு அருவிக்கரைகள் களை கட்டின. குற்றாலத்தில் இந்த ஆண்டு சீதோஷ்ண நிலை சரியில்லாத போதிலும் அவ்வப்போது ஓரிரு நாட்கள் மழை பெய்ததால் அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த 2 நாட்களாக மழை பெய்த போதும் அருவிகளில் தண்ணீர் சீராக விழுந்து கொண்டிருக்கிறது. இதனால் அருவியில் நீராட ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர்.
சீசன் இருக்கா இல்லையான்னு தெரியலன்னு தான் வந்தோம். ஆனால் மழை இல்லை, தண்ணி நல்லா தான் வருது. திடீர் திடீர்னு வெள்ளம் வருது அது இதுன்னு சொன்னாங்க. ஆனால் பயந்துக்கிட்டே தான் வந்தோம். ஆனால் வந்ததுக்கு பார்த்தா இங்கே எல்லாமே நல்லா குளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. போலீஸும் மக்களுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுத்து நல்ல பாதுகாப்பான முறையில் அடுத்தடுத்து மக்கள் ரன்னிங்காக போய் குளிக்கிற மாதிரியேவும் ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா இருக்குது, சீசனும் நல்லா இருக்குது. எல்லாருமே நான் வந்து குளிக்கலாம், நல்லா தாராளமாக வரலாம்.
மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் வந்து நீராடினர். இதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு அருவிக்கரைகள் களை கட்டின. போலீசாரின் பாதுகாப்புடன் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதேபோல் ஒகேனக்கல் சுற்றுலா தளத்திலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் உபரி நீரால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக குவிய தொடங்கியுள்ளனர். மெயின் அருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் குளித்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் காவிரி ஆற்றின் இயற்கை அழகை ரசிக்கும் வகையில் பரிசல் சவாரி செய்து உற்சாகம் அடைந்தனர். மீன் சமையல் சாப்பிட்டு பின்பு முதலை பண்ணை, மீன் கண்காட்சியகம் உள்ளிட்டவைகளையும் சுற்றி பார்த்து மகிழ்ந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.